பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல இருந்து நான் இந்த வீட்டை காட்டுறேன். வேலையெல்லாம் முடிச்சு தான் உங்களுக்கு வந்து வீட்டை வந்து தர போயினோம். வடிவங்கள் எல்லாம் வந்து பதிச்சிருக்கிறேன் பாருங்க. இது ஒரு வித்தியாசம். குதிரையில வடிவத்தை வந்து டைல்ஸ்ல வந்து பதிச்சிருக்கிறேன். அஞ்சு அஞ்சு வழி பாதைகள் வந்து இருக்கு. அஞ்சு வழி முதிரை மரத்தை பயன்படுத்தி இதை அமைச்சிருக்கிறேன். இரண்டு குடும்பங்கள் வசிப்பதற்கேற்ற வெளிப்புறத்தின் அழகை ரசிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கு பாருங்க. இந்த வீட்டின் விலை வந்து இப்ப நான் மேலே இருந்து வெளிப்புறத்தை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா சாவகச்சேரியில மீசாலை கிழக்கு என்ற இடத்தை நிக்கிறேன். இந்த இடம் வந்து ஊரெல்லை தெரு என்று சொல்ற ஒரு வீதி. இதுல பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அழகான ஒரு வீடு ஒன்று இருக்கு. இந்த வீடு வந்து இப்ப விற்பனைக்காக வந்திருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க எப்படி அழகா இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்கணும்னு சொல்லி இந்த வீட்டை தான் இன்றைக்கு பார்க்க போறேன். இப்ப நான் உள்ளுக்கு போய் இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அதோட இந்த வீட்டை நீங்கள் வேண்டணும்னு சொன்னா எவ்வளவு கொடு எவ்வளவு இந்த வீட்டின் விலை போகுது என்று சொல்லி இந்த காணொலி சொல்லுவேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. இந்த வீட்டை பாத்தீங்கன்னா பாருங்க, முன்னுக்கு அழகான மதில அமைச்சிருக்கிறேன். மதிலே வந்து ஒரு வித்தியாசமான டிசைன் தான் சொல்லணும். அதே நேரம் இந்த வீட்டுக்கு உள்நுழைவதற்கான பிரதான வா வாசல் பாருங்க எப்படி இருக்குன்னு, அது மாதிரி வித்தியாசமான வடிவத்தில் வந்து செய்திருக்கணும். இஞ்சால வீட்டுக்கு போறதுக்கான பாதை இதுதான். இந்த ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அந்த பூக்கண்டுகள் வைக்கிற மாதிரி வந்து செய்திருக்கணும். இன்னும் சின்ன சின்ன வேலிகள் வந்து நடந்து கொண்டிருக்கு. இப்ப பாருங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்து போறதுக்கான பாதை வந்து இஞ்சால இருக்கு. அதை நான் காட்டுறேன். இது வந்து அடுத்த ஹெட். மற்ற பக்கத்தில் இருக்கிற ஹெட் வந்து இந்த பக்கத்துலேயும் ஒரு வாசல் ஒன்று இருக்கு. இப்படியே போனால் இந்த வீட்டின் முன் பக்கத்தால உள்ளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதுல இருந்து நான் இந்த வீட்டை காட்டுறேன். ஒரு வித்தியாசமான ஒரு வடிவத்தில் இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த வடிவத்தில் நீங்கள் இப்படி ஒரு வீட்டை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து கனடா ஸ்டைல், கனடா ஸ்டைலே அமைக்கப்பட்ட ஒரு வீடா. இப்போ நான் உள்ள போய் பார்ப்பேன் இப்படி இருக்குன்னு.
கிரில்கள் எல்லாம் உறுதியான முறையில் செய்திருக்கு.
பாருங்க, இதுல வந்து முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இதுகளுக்கெல்லாம் கிரீல் தான் வச்சிருக்கணும். பாருங்க, முன்னுக்கே வந்து கிரீல் வந்து வச்சிருக்கேன்.
பாதுகாப்பாக.
இந்த வடிவங்களை பாருங்க எப்படி இருக்குண்டு. இது வந்து பாதுகாப்புக்காக வந்து அழகான வடிவத்தில் வந்து கிரீல் வந்து வச்சிருக்கிறேன். இதெல்லாம் இந்த டைல்ஸ் ஒட்டி தான் இதை வந்து செய்திருக்கிறேன். பாருங்க, இது வந்து டைல்ஸை தான் ஒட்டி இருக்கிறேன். இந்த இடத்துல இருக்கிற எல்லாமே டைல்ஸ் தான் முன்னுக்கு.
அதே தான் பார்த்தீங்கன்னா இப்போ வேலை நடந்து கொண்டு இருக்கு. நீங்கள் வீட்டை வேண்டணுமெண்டா வேலையெல்லாம் முடிச்சு தான் உங்களுக்கு வந்து வீட்டை வந்து தரப்போயினம். முழு வேலையும் கம்ப்ளீட் பண்ணித்தான் உங்களுக்கு வந்து இந்த வீடு வந்து வழங்கப்படும். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு முன் பகுதியில் வந்து ஒரு கோல் ஒன்று இருக்கு. இதுதான் முதலாவது கோல். உள்ளுக்கு வேறு வேறு கோல் இருக்கு. நான் உள்ளுக்கு போய் அந்த கோல்களையும் உங்களுக்கு காட்டுறேன். இது முன்னுக்கு இருக்கிற கோல் பாருங்க. இந்த கோலின் வடிவத்தை பாருங்க. ஒரு வித்தியாசமான வடிவத்தில் இந்த கோல் வந்து இருக்கு. அதே நேரம் இந்த பிரதேசங்களில் வந்து ஜன்னல் இருக்கு. இப்போ நான் உள்ளுக்கு போய் காட்டுறேன். ஐயா வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
இது ரெண்டாவது
ம் அப்படியே உள்ள வந்தீங்கன்னா இந்த பார்த்தீங்கன்னா இந்த அழகான கதவு வந்து முன்னுக்கு இருக்கு. இதான் பிரதான கதவு.
எல்லாம் முதல நிலைக்கு எல்லாம் முதலே
ம் இந்த கதவை பார்த்தீங்கன்னா இது வந்து முதிரை மரத்தில் செய்யப்பட்ட நிலை வச்சிருக்கிறேன். முன்னுக்கு இருக்கிறது வந்து முதிரை மரத்து எல்லாமே இந்த முதிரை தான்.
எல்லாம் எல்லாம் முழுக்க ஒரு முதல நிலை.
பாருங்க, இது வந்து கதவு வந்து முதிரை தான். இப்போ நான் உள்ளுக்கு வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த முன்னுக்கு வந்து இந்த டைல்ஸில் வந்து இந்த வடிவங்கள் எல்லாம் வந்து பதிச்சிருக்கிறேன். பாருங்க, இது ஒரு வித்தியாசமான வடிவமாக இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கு. டைல்ஸை வச்சு இதை பதிச்சிருக்கிறேன். பாருங்க, இது வந்து ரெண்டாவது ஹோல். இப்போ நான் முன்னுக்கு இருந்து வரைக்கும் வந்து இதை வந்து அடுத்த ஹோல். அப்படியே இதால் போனால் மேலே போகல, நான் மேலே வந்து பிறகு போய் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குண்டு.
ரூம் பெட்ரூம் சைட் ரூம்.
இப்படியே வந்தால் இந்த பக்கத்தில் ஒரு அறை ஒன்று இருக்கு, இந்த கோலோட சேர்ந்ததை.
இது சாப்பாடு.
அப்படி இந்த பக்கத்தை வந்தீங்கன்னா இந்த பக்கத்தால் இந்த பக்கத்துல ஒரு அறை ஒன்று இருக்கு. பாருங்க, இந்த அறையை நான் காட்டுறேன். அதுவும் ஒரு வடிவம் வந்து வித்தியாசமான வடிவம் தான். பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு வடிவத்தில் இந்த அறை வந்திருக்கு. நீங்க இதை வந்து சாப்பாட்டு அறையை பயன்படுத்தலாம்.
அடுத்தது
வந்து இரண்டாவது கோல். இப்படி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா அடுத்த கோல் வந்து இங்கே இருக்கு. இப்ப நான் அடுத்த கோலை காட்டுறேன். பார்த்தீங்கன்னா அடுத்த கோல் வந்து இங்கே இருக்கு. அந்த கோலை நான் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, இது வந்து மூன்றாவது கோல். ஒரு வீட்டுக்கு வந்து மூன்று கோல். இதுல பார்த்தீங்கன்னா இதுல வந்து அழகான குதிரையில வடிவத்தை வந்து டைல்ஸில் வந்து பதிச்சிருக்கிறேன். மாவுள் தானே என்ன இது? மாவுள்ள வந்து பதிச்சிருக்கிறேன். பாருங்க, அப்படியே இந்தியாவில் பார்த்தா வேறு வேறு வடிவங்கள் எல்லாம் இருக்கு. ஒரு கலை நயப்போட கட்டப்பட்ட வீடு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோலோட சேர்ந்ததாக இரண்டு அறைகள் வந்திருக்கு. இது வந்து சாமியறை.
சாமி
சாமியறை நான் நினைக்கிறேன் இது வந்து வேப்பங்கிறத. சாமியறையை பார்த்துங்க பார்த்தீங்கன்னா அது வந்து உள்ளுக்கு வந்து டைல்ஸ் எல்லாம் பதிச்சிருக்கிறோம். மேலே பாருங்க சீலிங். அப்படியே இதால் பார்த்தீங்கன்னா அடுத்தது இன்னும் ஒரு அறை ஒன்று இருக்குது. இது வந்து படுக்கை அறை. இந்த அறையை நான் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு. அது உள்ளுக்கு வந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறதால வந்து உங்களுக்கு தெரியலை. நான் பாருங்க வந்து இதுக்கும் வந்து வடிவாக வந்து சீலிங் எல்லாம் அடித்து தான் செய்து வச்சிருக்கிறேன். இந்த வேலைகள் முடிஞ்ச உடனே வந்து உங்களுக்கு இந்த அறைகள் வந்து ஒழுங்காக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு அழகான ஒரு வளைவு, அதாவது இதயம் மாதிரி ஒரு வளைவு ஒன்றை வந்து இதில் வந்து வச்சிருக்கிறேன். பாருங்க இந்த வளைவு எப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். மிகவும் ஒரு அழகான வளைவு. இதுவும் வந்து டைல்ஸ் தான் வச்சிருக்கிறேன். டைல்ஸ் தான் பதிச்சிருக்கேன்.
சீமெண்டால செய்து டைல்ஸ் வச்சுக்கணும்.
சீமெந்தால் செய்து டைல்ஸ் வந்து வச்சிருக்கிறேன். நீங்கள் வந்து இதுகளை பெயிண்ட் அடிக்கணுமென்ற அவசியங்கள் வந்து கிடையாது. இது வந்து காலாதிகாலமாக அப்படி இருக்கும். அப்படியே இந்த பக்கத்தால் வந்தால் இதில் வந்து கிச்சன் இருக்குது. இது வந்து கிச்சன். அப்படியே கிச்சனோட சேர்ந்ததாக இந்த பக்கத்தில் ஒரு கொரிடோர் ஒன்று இருக்கு. இந்த கொரிடோரோட போனோம்டா இதில் வந்து ஒரு அறை ஒன்று இருக்கு.
ஏசி ரூம்
இது வந்து ஏசி ரூம், அதாவது வந்து குளிரூட்டப்பட்ட அறை. இதுக்கு வந்து ஏசி பூட்டி தான் உங்களுக்கு தெரிவினம். பொதுவாக இந்த வீட்டை பார்த்தா இது வந்து ஒரு ஏசி தேவையில்லைன்னு சொல்லலாம். ஏனெண்டா அந்த அளத்துக்கு வந்து கூலிங்காக தான் இந்த குளிர்மையாக தான் இந்த வீடு வந்து இருக்கு. அது வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிக அளவில் வெக்கை இல்லாமல் குளிர்ச்சி தரக்கூடிய வகையில் வந்து இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்கிறேன். இந்தியாவில் வந்து பாத்ரூம் இருக்குது. அதோட சேர்ந்ததாக இந்த பக்கத்தில் வந்து டொய் டொய்லெட் இருக்குது. இப்படி எந்த பக்கத்தால் போய் நாங்கள் இந்த வீட்டால் வெளியேறக்கூடிய மாதிரியும் இருக்கு. இது வந்து இந்த வீட்டில் கீழ்த்தளம். இப்போ நான் இந்த வீட்டில் மேல் தளம் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் உங்களுக்கு. இதெல்லாம் மேல் தளத்துக்கு போகிறதுக்கான படிகள் வந்து இதில் இருக்குது. பாருங்க, இந்த சைட்டில் வந்து சைட்டில் இருக்கிறது வந்து முதிரை மரத்தை பயன்படுத்தி இதை அமைச்சிருக்கிறேன்.
முதல்
பாருங்க, இப்போ நான் மேலே போய் காட்டுறேன். இந்த படிகள் எல்லாமே டைல்ஸ் பதிச்சு படிப்பை செய்திருக்கிறேன். இப்போ நான் இந்த மேல் தளம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். வந்த உடனே இந்த படியோட சேர்ந்ததை இதில் ஒரு அறை ஒன்று இருக்கு. பாருங்க, இந்த அறை வந்து வடிவம் வந்து வித்தியாசமான ஒரு வடிவம்,
பெட்ரூம்
ஒரு பெட்ரூமாக வந்து பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கு. பாருங்க, மேலே அப்படி ஜன்னல் எல்லாம் இருக்கு. பொதுவாக இது இந்த இடத்த வந்து நிற்க நிறைய குளிர்ச்சியா இருக்கு. ஏசி தேவையில்லை. ஏசி இல்லாமலே இந்த அறையை வந்து நாங்கள் பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும்.
அப்படியே இந்த பக்கம் வந்தா இந்த பக்கத்துல ஒரு ஹோல் ஒன்று இருக்கு பாருங்க.
அது ஃபோர்.
இதுல வந்து ஒரு ஹோல் ஒன்று இருக்கு.
அங்கே கிச்சன்.
அப்படியே ஹோலால வந்தா இந்த பக்கத்துல இருக்கிறது வந்து ஒரு சமையலறை. இது சமையலறையாக இந்த அறையை பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே இந்த பக்கத்தை வந்தோம்னா இதுல வந்து ஒரு பல்கனி மாதிரி செய்திருக்கணும் பாருங்க. இதுல நாங்கள் ஓய்வு ஓய்வெடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் இந்த இடத்துல நல்ல காத்து வருது, குளு குளுண்டு இருக்கு. ஏசி தேவையில நீங்க இந்த இடத்துல வந்து எங்களுக்கு கொஞ்சம் வெக்கையா இருக்குண்டா இந்த இடத்துல வந்து படுக்கலாம், இருக்கலாம், இருந்து கதைக்கலாம். அப்படியான வசதியை கொண்டதா இந்த இடம் வந்து காணப்படுது. மிகவும் நல்லா இருக்கு பாருங்க. இதுல நின்று கொண்டே நாங்கள் வெளிப்புறத்தின் அழகை ரசிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கு பாருங்க. இயற்கையான காட்சிகள் எல்லாம் வெளியில இருக்கு. பார்க்கவே அந்த குளிர்மையா இருக்கு, கண்ணு குளிர்ச்சி தரக்கூடிய மாதிரி இருக்கு. வெளியில நின்று பார்க்கலாம் பாருங்க. இதுல ரெண்டு காட்டன் வெளி பக்கம் எப்படி இருக்குன்னு. அப்படியே இந்த பக்கத்தால நாங்க போ போனா எங்களோட குளியல் அறை, அதாவது வந்து பாத்ரூமுக்கு போகலாம்.
இது ஒரு கொரிடோர் தான்.
இது அப்படியே கொரிடோர் அப்படியே போய் நாங்கள் பாத்ரூமுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். கீழே ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்கு, அதே நேரம் மேலே ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்கு. இந்த வீட்டை வந்து ரெண்டு பேர் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கு, ரெண்டு குடும்பங்கள். இப்படியே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து ஒரு பாத்ரூம் ஒன்று இருக்கு. இது மேல் தளத்துக்குரிய பாத்ரூம் இதுல இருக்கு. இப்ப நான் மேலே இருந்து வெளிப்புறத்தை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க.
சுற்றி காட்டுங்க. அதாவது
இப்படி இதுல சைட் பக்கத்துல நின்று நாங்கள் வெளிப்புறத்தை பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கும் பாருங்க. இந்தியாவில் வந்து மேலே இதுல ரெண்டு காட்டுறேன் மேலே எப்படி வெளியில எப்படி இருக்குண்டு பாருங்க. பிரம்மாண்டமா எப்படி இருக்குண்டு. இந்த காணியை பொறுத்தளவில் காணியும் மூன்றரை பிறப்பு காணி, ம் பெரிய காணி மாதிரி இருக்கு பாருங்க.
அப்படி
மூன்றரை பிறப்பு காணிக்காக இந்த வீட்டை அமைச்சிருக்கிறோம். வெளியில தாராளமாக வசதி இருக்கு, வாகனங்களை பா பார்க் பண்ணக்கூடிய வசதி எல்லாமே இருக்கு.
கேட்டும் பதினாறு அடி தான் இருக்கு. இந்த வாகனம் உள்ள
இந்த வாகனம் வரலாம் பாருங்க. அதில் செய்யப்பட்ட கேட்டும் வந்து பெரிய கேட் தான், பெரிய வாகனங்களை கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
சின்ன கேட்டுக்கு சின்ன வாகனத்துக்கு ஆ த்ரீ வீலர்
அதை மாதிரி இந்த பக்கத்தையும் ஒரு கேட் ஒன்று இருக்கு. இதாலேயும் நாங்கள் வாகனங்களை கொண்டுடலாம், பயன்படுத்தக்கூடிய மாதிரி ரெண்டு பக்கத்தையும் கேட் வந்து இருக்கு.
இதான் நாலாம் பக்கம்.
இப்போ நாங்கள் இந்த வீட்டை சுற்றி காட்டி இருக்கிறேன். இந்த வீடு முதல்ல நான் உங்களுக்கு எங்க இருக்குன்னு சொல்லிட்டேன். நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா இது மீசாலை புத்துச்சந்திலிருந்து ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. புத்துச்சந்தி போறேன்னு சொன்னா அஞ்சு அஞ்சு வழி பாதைகள் வந்து இருக்கு. அஞ்சு வழி பாதைகளாலையும் போகலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமிடங்கள்லாம் நாங்க போறதுக்கு உங்களுக்கு எடுக்கும்.
ஐந்து நிமிடத்துல அந்த இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்தை பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அமைதியான ஒரு சூழல்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அதே நேரம் இந்த வீட்டுல வந்து கீழுக்கு ஒரு குடும்பம் இருக்கலாம், அதே நேரம் மேலே ஒரு குடும்பம் இருக்கலாம். இரண்டு குடும்பங்கள் வசிப்பதற்கேற்ற மாதிரி இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்கிறோம். ரெண்டு குடும்பங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வசதிகளுமே இங்கு செய்யப்பட்டிருக்கு. காணியும் வந்து விசாலமான காணியா காணப்படுது. நீங்கள் இந்த வீட்டை வேண்டணும்னு சொன்னா இந்த வீட்டின் விலை ஆரம்பத்திலே சொன்னா நான் விலையை வந்து பின்னுக்கு உங்களுக்கு சொல்லுவேன்னு சொல்லி இந்த வீட்டின் விலை நாலே முக்கால் கோடி இந்த வீட்டின் விலை வந்து சொல்லினோம். இதை நீங்க வேண்டணும்னு சொன்னா இல்லாட்டி இதை பற்றிய மேலதிக விவரங்கள் தேவைன்னு சொன்னா இதை தொலைபேசி இலக்கம் நான் உங்களுக்கு தாரேன். அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. சைபர் எழுபத்தேழு இருபத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு நூற்றி எழுபத்தி மூன்று இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு இன்னும் ஒரு தொலைபேசி இலக்கம் ஒன்று தாரேன். சைபர் எழுபத்தேழு அறுநூறு இருபது நாற்பத்தி ரெண்டு இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்க இந்த வீட்டை தேவையென்றா வேண்டிக் கொள்ளலாம். இந்த வீடு தொடர்பான மேலதிக தகவல் தேவை என்றால் இந்த தொடர்பு இலக்கத்துக்கு நீங்க தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.